எல்லா இடத்துல போயிட்டு
இல்லை இல்லை மேடம், எவ்வளோ பேர் இப்போ சிகிச்சை பெற்று வராங்க, என்ன சொல்ல
இங்க பேஷண்ட்ஸ் இருக்காங்க. நாலு பேர் வந்து அஹ், உயிர் பொழைச்சிட்டு வந்திருக்காங்க. டயாலிசிஸ்ல இருந்தாங்க. அஹ், அவங்க கொஞ்சம் நார்மலா ஆயிருக்காங்க. ஆஹ் நிறைய யூத் பசங்க நிறைய இருக்காங்க. இருபது வயசுல ஒரு பையன் இருக்கான், முப்பத்தி ரெண்டு வய- வயசுல ஒரு பையன் இருக்கான். ஸோ இந்த மாதிரி இருபத்தி ஆறு வயசுல ஒரு ஸோ இந்த மாதிரி என்னன்னா கள்ளச்சாராயம் சொல்லும் போது ரொம்ப ஈஸியா கிடைக்குது அவங்களுக்கு. அப்போ அங்கதான் நம்ம தடுக்கணும்.
குமரவேல் குமரவேல் யார் அது?
எங்க ஈஸியா கிடைக்குது, ஆனா எப்படி அவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது?
மொபைல் எடுக்க.
ஒரு ஒருத்தருடைய மனைவி சொல்றாங்க எங்க கிடைக்குது, நான் நானே கூட்டிட்டு போறேன், கா- வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ப்ளூ கலர்.
அப்படி இருக்கும்போது ஏன் இங்க இருக்கிறவங்களுக்கு யார் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களோ, யார் கண்ட்ரோல்ல அது இருக்கணும், யார் அதை கண்காணிக்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குது எனக்கு தெரியல. ஸோ இது வந்து கள்ளச்சாராயம் விற்கிறது வந்து எங்கே நிப்பாட்டணும், எங்கே நிறுத்தணும், ஆஹ் அது அடிவேர்ல இருந்து அது எடுத்தாதான் சரி வரும். அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்.
மேடம், என்ன மாதிரி சிகிச்சை என்ன மாதிரி சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க?
குறிப்பா பெண்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்குது?
போதுமான மருந்துகள் இருக்கா?
எல்லா சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. பாம்பேல இருந்து மருந்தெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க த்ரீ டிஃப்ரெண்ட் ஜோன்ஸ்ல வச்சிருக்காங்க. ரெட் ஜோன் இருக்கு, எல்லோ ஜோன் இருக்கு, அப்புறம் நார்மல் வார்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து மறுபடியும் நார்மல் வார்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க.
ஹலோ மேடம், குஷ்பு பைட்டு த்ரோவாக
ஏன்னா ஸ்டேபிள் பரவாயில்ல, வயசானவங்க தான், ஆஹ் நல்லா இருக்காங்க, பரவாயில்ல.
இன்னும் வரலீங்களா?
டயாலிசிஸ் அவங்க குணமாயிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கண்ணு பார்வை பாதிப்பு தான் நிறைய.
செகண்ட் இங்கே நெட்வொர்க்கு கிடைக்காது மேம்.
ஆஹ் இந்த மெத்தனால் குடிச்சதுனால டைரக்ட் ஆர்கன்ஸ்ல எஃபெக்ட் ஆயிருக்கு.
த்ரோ தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சில பேர் வந்து நான் மூணு பாக்கெட் குடிச்சேன்றாங்க.
நெட்வொர்க்கு பிரச்சனை இங்கே, அதனால் வரலைங்களா?
ஸோ அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, மூணு பாக்கெட்னா அறுநூறு எம்எல். ஸோ அறுநூறு எம்எல் நீங்க குடிக்கும் போது மெத்தனால் அறுநூறு எம்எல் பதினஞ்சு ப பதினஞ்சு எம்எல்க்கு மேலே போனால் உயிருக்கு பாதிப்பு வரும்னு மெத்தனால் சொல்லுது.
சரிங்க மேம், ரெக்கார்ட் பண்ணி எடுத்துடுறேன்.
ஆனா அறுநூறு பாக்கெட், நான் மூணு பாக்கெட் நான் குடிச்சிருக்கேன்னா அப்போ நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு வரும் ஸோ அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நிறைய தேவைப்படுது, மறுபடியும் குடிக்கக்கூடாது. அதே சமயத்துல வந்து போலீஸும் சரி, இங்க சம்மந்தப்பட்டவங்களும் சரி, கள்ளச்சாராயம் எங்க வைக்கிறாங்க அங்க வந்து இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு மெயின் மெத்தனால் கிடைச்சது வந்து கனகபுரம்னா அங்க ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அவர் வந்து ஹெபிச்சுவல் ஆஃபெண்டர், அடிக்கடி இந்த மாதிரி ஏற்கனவே கேசஸ் ஆயிருக்கு. அவர் பெயில்ல தான் வெளியில வந்திருக்காரு. மறுபடியும் இந்த மாதிரி விவ- வியாபாரம் பண்றாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அதனாலதான் இது நடக்குது. எங்கே வந்து அவர் பெயில் கொடுக்காம ஒரு இதுக்கு.